அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதை என்னுடைய மீண்டும் ஒரு கன்னிமேடை என்றுதான் சொல்ல வேண்டும். வந்த பொழுது ஜமாத்துல் ஜன்னா இந்த அறக்கட்டளையை பார்க்கும் பொழுது 30 ஆண்டுகளுக்கு முன்னால் பஹ்ரைனில் டிஸ்கவர் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிலே முழுக்க முழுக்க தாவா செய்யக்கூடிய ஒரு அமைப்பிலே ஒரு அங்கத்தினராக இருந்து பேச பயின்று ஒரு தாயியாகி என்னுடைய கன்னி பேச்சை அங்கே தொடங்கி கடந்த 20 ஆண்டுகளாக தொடர்ந்து பணியில் இருந்து சகோதரர் சொன்னது போல இடைப்பட்ட 10 ஆண்டுகளில் பொருளாதார தேட்டம், இயக்கத்தின் அழைப்பு, உடல்நிலை காரணமாக அப்போதுக்கு அப்போது இடைவெளி எடுத்துக்கொண்டு கடந்த 3-4 ஆண்டுகளாக ஒரு நீண்ட இடைவெளி எடுத்துக்கொண்டேன். ஒவ்வொரு முறையும் சிறு இடைவெளி எடுக்கும் பொழுதெல்லாம் கோயம்புத்தூரை சேர்ந்த ஜக்ரியா அவர்கள் இழுத்து இழுத்து மைக்கு முன்னே நிறுத்துவார்கள். இன்றும் இங்கு நிற்பதற்கு முக்கிய காரணமே திருக்குரான் அறக்கட்டளையினுடைய நிறுவனராகிய கோயம்புத்தூர் ஜக்ரியா தான். பல தாயிகள் மேடை முன் வருவதற்கு அவர்தான் காரணமாக இருப்பார். ஆனால் அவர் மேடையிலே ஏறமாட்டார். அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும். கணிதத்திற்குரிய சகோதரர்களே, இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குரானும் திருக்குறளும். இந்த தலைப்பை அதற்கு உள் செல்வதற்கு முன்னால் ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நூஹ் நபியுடைய காலத்தில் 5 நல்ல மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். வத்து, சுவா, யஹூஸ், யஹூக், நஸ்ர் என்று சொல்லக்கூடிய 5 நல்ல மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த மனிதருடைய மரணத்திற்கு பின்னால் அந்த சமூகத்திலே வந்து ஷைத்தான் கூறினானாம், உங்க சமூகத்திலே இந்த ஐந்து நல்லவர்களாகிய வத்து, சுவா, யஹூஸ், யஹூக், நஸ்ர் சொல்லக்கூடிய ஐந்து நல்லவர்கள் வாழ்ந்து மறைந்து விட்டார்களே, இந்த சமூகத்திற்கு நல்ல பல காரியங்கள் அவர்கள் செய்திருக்கின்றார்களே, அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டாமா என்று கேட்டபோது அந்த மக்கள் ஷைத்தானை பார்த்து கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்வது என்று. அதற்கு ஷைத்தான் கூறினான், அந்த ஐந்து நல்லவர்களுக்கும் நினைவு சின்னங்கள் ஏற்படுத்தலாம் என்று சொன்னார்கள். அதை செவிமடுத்த அந்த மக்கள் அந்த ஐந்து நல்லவர்களையும் கண்ணியப்படுத்தும் முகமாக நினைவு சின்னங்கள் ஏற்படுத்தினார்கள். காலம் செல்ல செல்ல இந்த நினைவு சின்னங்கள் எதற்கு ஏற்படுத்தப்பட்டதே என்று தெரியாமல் ஐந்து நல்லவர்களையும் வணங்க முற்பட்டு விட்டார்கள். இப்படித்தான் முதல் முதலாக அல்லாஹ்விற்கு எதிராக ஐந்து தெய்வங்கள் தோன்றியதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். இந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் தான் என்னுடைய நான் உரையை அமைக்க இருக்கின்றேன். நமக்கெல்லாம் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தமிழ் மொழிக்கும் அரபு மொழிக்கும் ஒரு பந்தம் உண்டு. திருக்குரான் இறக்கப்பட்டதோ அரபு மொழி, திருக்குறள் இறக்கப்பட்டதும் தமிழ் மொழி. அரபு மொழியை பொறுத்தவரை உலகில் பல பகுதிகளில் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. தமிழை பொறுத்தவரை தமிழகத்திலும் இலங்கையிலும் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. திருமறை குரானை இறைவனுடைய இறுதி வேதமாக கூறுகின்றோம். திருக்குறளை உலக பொதுமறையாக கூறுகின்றோம். முக்கியமாக தமிழுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து என்னவென்றால், உலகத்திலேயே மிகவும் தொன்மையான ஒரு மொழி உண்டென்றால் அது தமிழ் மொழியாகத்தான் இருக்கிறது. இதற்கு ஆதாரம் என்னவென்றால், பூமியிலேயே முதல் முதலாக இறக்கப்பட்ட ஆதி மனிதனுடைய ஆதமுடைய பெயரே தமிழாகத்தான் இருக்கிறது. திருமறை குரான் சொல்லக்கூடிய 23 பெயர்களிலே முகம்மது என்று சொல்லக்கூடிய பெயரும் சாலிஹ் என்று சொல்லக்கூடிய பெயரும் தான் அரபு மொழி பெயராக இருக்கிறது. இவை அல்லாத 21 திருப்பெயர்களும் அரபி அல்லாத மற்ற மொழி பெயராகத்தான் இருக்கிறது. ஆதம் இந்த சொல் முழுக்க முழுக்க ஒரு தமிழ் சொல். நாம் இன்றெல்லாம் தந்தை என்று சொல்கின்றோமோ, இந்த தமிழ் சொல்லுடைய மூல எழுத்தே ஆதமாகத்தான் இருக்கிறது. ஆதம் என்றால் ஆதன், ஆதி மனிதன், ஆதன், அது அன், அத்தன், அந்தை, தந்தை.
சங்ககால நூலாகிய தொல்காப்பியத்தில் கூட தந்தை என்று சொல்லப்படுவதில்லை, அந்தை என்று தான் சொல்லப்படுகிறது. முஸ்லிம்கள் மத்தியிலே அத்தா என்று சொல்லுவார்கள். இதுவும் சுத்தமான தமிழ் சொல்தான். அத்தன் என்பதைத்தான் அத்தா என்று சொல்லுகின்றார்கள். ஆக இன்று சொல்லக்கூடிய தந்தை என்று சொல்ல மூலச் சொல்லை ஆதனாக இருக்கிறது. ஆதன் என்றால் ஆதி மனிதன். இந்த ஆதன் என்னும் சொல்லை உலகில் நீங்க எங்கு பார்த்தாலும் சரி, தமிழகத்தில் தான் இந்த பெயரை அதிகமாக பார்க்க முடியும். வரும் வழியிலே கூட ஆதனூரை பார்க்கிறோம், ஆதம் பாக்கத்தை பார்க்கிறோம். இப்படி ஆதத்தினுடைய பல பெயர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறது. இந்த ஆதம் இலங்கையில் உள்ள ஹக்கா என்று சொல்லக்கூடிய பாறையிலே இறைவன் இறக்கி வைக்கின்றான். அவர் மனைவி ஹவ்வா, ஏவா என்று சொல்லப்படுகிறது. ஹவ்வா என்று சொன்னால் நாமெல்லாம் தமிழகத்திலே பல கோயிலில் பார்த்திருப்போம். ஔவை கோயில் என்று இருக்கிறது, ஔவையார் கோயில் என்று கோயிலே இருக்கிறது. இந்த ஔவையை பற்றி தமிழ் புராணங்களை புரட்டி பார்ப்போமான கந்த புராணத்தில் தான் வருகிறது. இது அல்லாமல் சங்க நூல்களில் மிக அதிகமாக ஔவை பெயர் வருகிறது. ஔவை என்று சொன்னாலும் ஹவ்வா என்று சொன்னால் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் விண்ணுலகிலிருந்து மண்ணுலகத்திற்கு அரஃபாத்திலே இறக்கி வைக்கின்றான். அரஃபாத் என்று சொன்னால் அதனுடைய பொருள் பாட்டி என்பதாகும். அரஃபாத் என்றால் பாட்டி என்று பொருள்படுகிறது. ஹவ்வா அரஃபாத்திலே இறக்கப்படுகின்றார்கள். ஹவ்வா அரஃபாத், ஔவை பாட்டி. ஆதம் என்பதும் முழு தமிழ் சொல், ஔவை என்பதும் தமிழ் சொல். அவர்களுடைய குமாரர்களாகிய ஆபிலும் ஹாபிலும் வளர்ந்து வாலிப பருவத்தை அடைகின்றார்கள். இதில் ஹாபில் மூத்தவரான ஹாபிலை கொன்று விடுகின்றார். அழகிய பெண்ணை யார் மணமுடிப்பது என்கிற சண்டையிலே இளைய சகோதரன் மூத்த சகோதரனை கொன்று விடுகின்றான். கொண்ட பின்பு என்ன செய்வது தெரியவில்லை. புதைப்பதா, எரிப்பதா, இல்லை அப்படி தூக்கி போடுவதா என்று எதுவுமே தெரியவில்லை. அப்பொழுது ஒரு காகம், காக்கை என்று சொல்லக்கூடிய காகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவையானது ஹாபில் முன்னால் வந்து நின்று மண்ணை தோண்டி ஒரு பொருளை புதைத்து காண்பிக்கிறது. இதை பார்த்த ஹாபிலோ தன்னுடைய இறந்த சகோதரனுடைய பிணத்தை குழி தோண்டி புதைக்கின்றான். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உலகத்திலேயே காகம் என்று சொல்லக்கூடிய பறவை எங்கு இருக்கிறது என்றால் இலங்கையிலும் இந்தியாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் மட்டும்தான் இருக்கிறது. அப்படியானால் ஹாபில் ஹாபில் எங்கு வாழ்ந்திருக்க வேண்டும்? எங்கு காகம் வாழ்ந்ததோ அங்குதான் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது லெமூரியா கண்டம் என்று ஒரு தொடர்பு ஆகும்.
அடுத்து ஆதமுடைய மூன்றாவது குமாரராகிய ஷீத் என்று சொல்லக்கூடியதை பார்ப்போம். ஷீத் என்பதை தமிழிலே சேது என்று சொல்வோம். பொதுவாக அரபியை பொறுத்தவரை எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் பெயராக இருந்தாலும் அதை அரபு மயமாக்கிவிடும். அந்த அந்தஸ்து அரபிக்கு உண்டு. அந்த அடிப்படையில் சேது என்ற பெயரைத்தான் ஷீத் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இந்த சேது என்ற பெயரிலே குறிப்பாக ராமநாதபுரத்திலும் கடற்கரை ஓரத்திலும் பல இடங்களுடைய பெயராக பார்க்க முடியும். சேது சமுத்திர கால்வாய் தொடங்கி சேது அரசன் என்றும் சேது மநாடு என்றும் என்று சேதுடைய பெயர் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் தான். ஆக ஆதமாக இருந்தாலும் சரி, ஹவ்வாவாக இருந்தாலும் சரி, ஆபில் ஹாபிலாக இருந்தாலும் சரி, அவர்கள் பாடம் சொல்லிக் கொடுத்த காக்கையை இன்றும் கூட காக்கை முனி என்று கோவிலிலே விக்கிரகம் செய்து வைத்திருப்பார்கள். காகமாக இருந்தாலும் சரி, ஷீதுவாக இருந்தாலும் சரி, சேதுவாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் தமிழ் மயமானவர்கள். உலகிலேயே முதல் முதலாக ஆதமும் ஹவ்வாவும் வாழ்ந்த பகுதி தமிழாக இருக்கிறது, தமிழ்நாடாக இருக்கிறது. அது குமரி கண்டம் என்பதை நாம் பின்னால் பார்ப்போம். இந்த சமூகமானது ஆதமுடைய சந்ததிகள் பல்கி பெருகி வாழும் பொழுது இரண்டாம் ஆதம் என்ற பெயரில் நூஹு நபி அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். நூஹு நபியை இரண்டாம் ஆதம் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகின்றான். இந்த ஆதத்திற்கும் நூஹுக்கும் மத்தியிலே 10 தலைமுறை வாழ்ந்ததாக இப்னு அப்பாஸ் அறிவிக்கின்றார்கள். இதில் ஏழாவது தலைமுறையாக சிவா வருகிறார் என்று ஹிப்ரு கிரந்தங்கள் கூறுகின்றன. யூத கிரந்தங்கள் இந்த சிவாவை, இந்த சிவனை, குர்ஆன் சொல்லக்கூடிய சுவாவை ஹிப்ரு வேத கிரந்தங்கள் ஈசானிஸ் என்றும் ஈசா என்றும் அழைக்கிறது. இந்த ஈசானிஸ் என்ற சொற்களுடைய ஈசா ஆதம் தொடங்கி ஏழாவது தலைமுறையில் ஒரு மன்னராக, ஒரு சித்தராக வாழ்ந்தார் என்று யூத கிரந்தம் சொல்லி காட்டுகிறது. நூஹ் எதற்காக இறக்கப்படுகிறார் என்றால், அந்த சமூகத்தின் மத்தியிலே ஏகதெய்வ கொள்கைக்கு மாற்றாக 5 தெய்வங்கள் புகுந்து விட்டது. இந்த 5 தெய்வங்களான வத்து, சுவா, யஹூஸ், யஹூ, நஸ்ர் என்று சொல்லக்கூடிய 5 தெய்வங்களையும் வணங்கக்கூடாது என்று ஏக இறைவனாகிய அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் அல்லாஹ் நூஹ் நபியை இறக்கி வைக்கின்றான். ஆதம் தமிழர், ஹவ்வா தமிழச்சி, ஆபில் காபில் தமிழன், சேது தமிழன். அப்படி என்றால் நிச்சயமாக வத்து, சுவா, யஹூஸ், யஹூ, நஸ்ரும் தமிழாகத்தான் இருக்க வேண்டும். இந்த 5 பெயர்களும் எங்காவது சொல்லப்பட்டு பார்ப்போமானால் தமிழகத்திலே, குறிப்பாக தென்னகத்திலே, குறிப்பாக திராவிடர் சொல்லக்கூடிய நாட்டிலே, லெமூரியா கண்டத்திலே முதல் முதலாக தோன்றிய மதத்தை சைந்தவ மதம் என்று சொல்லுவார்கள். சைந்தவம் என்று சொன்னாலும் சரி, ஐந்தவம் என்று சொன்னாலும் சரி, ஒரு பொருளைத்தான் தருகிறது.
நல்ல ஒரு மனிதர் சுவா குரான் சொல்லி காட்டுகிறது, நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகின்றார்கள். நல்ல ஒரு மனிதர் சிவா. சிவாவைத்தான் அரபுமயமாக்கி சுவா என்று சொல்லப்படுகிறது. நல்ல ஒரு மனிதரான சிவா பின்னால் கடவுளாக்கப்படுகின்றார். நல்ல ஒரு மனிதராகிய வத், வித்ரு, ருத்ரன், இந்த மூன்று பெயரும் ஒருவரைத்தான் குறிக்கிறது. வதுவாக இருந்தாலும் சரி, வித்ருவாக இருந்தாலும் சரி, ருத்ரனாக இருந்தாலும் சரி, இவரும் நல்ல ஒரு மன்னன். யகூஸ் யாகம் செய்யக்கூடிய யோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய யோகரில் இருக்கக்கூடிய அந்த யகூசும் ஒரு மன்னனாக, ஒரு துறவியாக, மன்னிக்கவும் துறவியாக அல்ல, ஒரு நல்ல ஒரு மகானாக, மக்களுக்கு நல்ல செய்தி சொல்லக்கூடியவராக இருந்தார் என்று. யகூக் என்றால் தட்சன், தட்சணாமூர்த்தி, அறிவு கடவுள் என்று மிகைப்படுத்தி சொல்லப்படுகிறது. குருசாமி என்று சொல்லப்படுகிறது. கல்வி போதிக்க வந்த ஒரு குருநாதரை தட்சன் என்றும் தட்சணாமூர்த்தி என்றும் சொல்லக்கூடியவரைத்தான் திருமறை குரானானது யக்ஷன் என்று வத்து, சுவா, யஹு, யஸ்கு, யஹூக் என்று சொல்லி காட்டுகிறது. நஸ்ர் என்று சொன்னால் அசுரனை குறிக்கிறது. நஸ்ர் என்று சொன்னாலும் சரி, அசூர் என்று சொன்னாலும் சரி, அசுரன் என்று சொன்னாலும் சரி, அதுவும் தமிழ் பெயராகத்தான் இருக்கிறது. ஆக ஐந்து தெய்வங்களாக கருதப்பட்ட ஐந்து பேரில் விருத்ரனும் சிவாவும் நஸ்ரும் அரசனாக இருந்தார்கள். யஹூசும் நஸ்ரும் ஒரு குருநாதராக இருந்தார்கள், ஒரு யோகியாகவும் இருந்தார்கள். ஆக முதல் முதலாக உலகில் தோன்றிய கடவுளாக கருதப்பட்டவர்களும் தென்னகத்தை சார்ந்தவராகத்தான், குறிப்பாக தமிழை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். இந்த ஐந்து பேருடைய காலம் சங்க தமிழ் வழியாக பார்க்கும் பொழுது ஆதமுடைய காலம், நூகுடைய காலம், சிவனுடைய காலம், வள்ளுவனுடைய காலத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆதி மனிதராகிய ஆதம் தொடங்கி நூகு வரைக்கும் வாழ்ந்த மக்கள் மத்தியிலே ஐந்து தெய்வ கொள்கை வந்தது. ஐந்து தெய்வ கொள்கை கூடாது என்று சொல்லி சுட்டிக்காட்டுவதற்காக நூகு நபியை எல்லா இறைவன் இறக்கி வைத்திருக்கின்றான். வள்ளுவனும் வாழ்ந்திருக்கிறான் அந்த காலத்திலே. ஏனென்றால் எந்த காலகட்டத்தில் மூன்றாம் சங்க காலத்திலே சிவா வாழ்ந்ததாக சங்க நூல் சொல்கிறது.
மூன்றாம் சங்க காலத்திலே தான் வள்ளுவனுடைய குறளும் எழுத்தப்பட்டதாக சங்கநூல் சொல்லுகிறது என்றால், சிவன் வாழ்ந்த காலத்திலோ, சிவன் வாழ்ந்த காலத்திற்கு முன்னாலோ, சிவன் கடவுளாக்கப்படுவதற்கு முன்னாலோ திருக்குறள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அங்கே தூதுவத்துவம் பற்றியும் சொல்லப்படவில்லை. பல தெய்வ கொள்கையுடைய இந்த வத்துவை பற்றியோ, சுவாவை பற்றியோ, யகூசை பற்றியோ, நசரை பற்றியோ, அசுரனை பற்றியோ சொல்லப்படவில்லை. ஒரு இறைவேதத்திற்கு ஒரு அந்தஸ்து உண்டு. குறிப்பாக இறைவேதம் என்று சொன்னால் ஏகத்துவம் இருக்க வேண்டும், தூதுவத்துவம் இருக்க வேண்டும், மறுமை சித்தாந்தம் இருக்க வேண்டும். இதுதான் ஏகத்துவம். உலகத்தில் எந்த கிரந்தமாக இருந்தாலும் சரி, அந்த கிரந்தத்திலே ஏகத்துவம் இருக்கிறது, தூதுவத்துவம் இருக்கிறது, மறுமை சித்தாந்தம் இருக்கிறது. அது இந்து கிரந்தமாக இருந்தாலும் சரி, யூத கிரந்தமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ கிரந்தமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஏக இறைவனைத்தான் வணங்க வேண்டும். அது வணங்கினால் மட்டுமே, அவனுக்கு வழிபட்டால் மட்டுமே சொர்க்கம் கிடைக்கும் என மறுமை சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இதை சொல்வதற்கு தூதரும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் திருக்குறளிலே ஏகதேவ கொள்கை இருக்கிறது, மறுமை சித்தாந்தம் இருக்கிறது, ஆனால் தூதுவத்துவம் இல்லை. குறிப்பாக தூதர் இருந்தால் நிச்சயமாக சிவன் கடவுளாக்கப்பட்டதை கண்டித்திருப்பார். அங்கே தூதுவத்துவம் இல்லை. அதே சந்தர்ப்பத்திலே அதை இறைவேதம் அல்ல என்று நாம் நிராகரிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் வாழ்ந்த யுகங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக தமிழ் சங்க நூல்களிலே தமிழர் வாழ்க்கை திணை வாழ்க்கை என்று சொல்வார்கள். கிரியுகம் என்பார்கள், தரயுகம் என்பார்கள், துவபர யுகம் என்பார்கள், கலியுகம் என்பார்கள், சத்தியயுகம் என்பார்கள். கிரியுகம் என்று சொன்னால் கிரி என்றால் கரி, கரி என்றால் கருப்பு. மலை கருப்பாக இருக்கின்ற காரணத்தினால் மலையுகத்தை கிரியுகம் என்று சொல்லுவார்கள். இந்த கிரியுகத்திலே அநீதிகள் அதிகம் நிகழ்வதில்லை. கிரியுகத்திலே மலையுகத்திலே வாழ்ந்த மக்கள் அநியாயம் செய்ய வாய்ப்பும் இல்லை. காரணம் என்னவென்றால் இயற்கையிலேயே உணவு கிடைக்கிறது. எதிரி என்று சொன்னால் வேட்டையாடக்கூடிய பறவைகளும் விலங்குகளும் தான் எதிரியாக தெரிகின்றார்கள். ஆக கிரியுகம் என்பது சிலாகித்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் ஆதம் இறக்கப்பட்டதோ ஆதம் மலையிலே, ஆதம் கிரியிலே. ஹவ்வா இறக்கப்பட்டதோ அரஃபாத் மலையிலே, அரஃபாத் கிரியிலே. நூஹ் நபி சத்திய பிரச்சாரம் செய்த போது அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் கப்பல் பிரயாணம் செய்யப்பட்ட போது அந்த ஜூத் என்று சொல்லக்கூடிய மலையில் தான் கப்பலும் நின்றது. ஜூதும் ஒரு கரியாக இருந்தது, ஒரு கிரியாக இருந்தது. இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு வேதம் இறக்கப்பட்டதும் ஹீரா என்று சொல்லக்கூடிய கிரியாக இருந்தது.
தஜ்ஜால் வரும் காலகட்டத்தில் தஜ்ஜாலை கண்டால் மக்கள் மலைகளின் பக்கம் விரண்டு ஓடுவார்கள் என்று கிரியைத்தான் சத்தியுகமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆக கிரியுகம் என்பது அசத்தியம் குறைந்து சத்தியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த கிரியுகத்தில் தான் சிவன் பிறந்திருக்க வேண்டும், வளர்ந்திருக்க வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும். எங்கு வாழ்ந்தார் என்று பார்க்கும் பொழுது குறிப்பாக நம்முடைய தமிழகத்திலே இந்தியாவுடைய கீழ்முனையில் இருந்து பறந்து விரிந்த ஒரு பகுதி நீரிலே மூழ்கி கிடக்கிறது. அதை லெமூரியா கண்டம் என்று சொல்வார்கள், குமரி கண்டம் என்றும் சொல்லுவார்கள். அந்த குமரி கண்டத்திலே இந்த சிவன் வாழ்ந்திருக்க வேண்டும். ஃபரளி ஆற்றங்கரையில் உள்ள தென்பாண்டி மதுரையிலே சிவன் வாழ்ந்திருக்க வேண்டும் சொல்லப்படுகிறது. வாழ்ந்த காலகட்டத்தில் மக்களுக்கு நல்ல பல காரியங்கள் செய்திருக்கின்றார். காரணம் என்னவென்றால் அங்க பல தெய்வ கொள்கைக்கு வாய்ப்பு இல்லை, அசத்தியத்துக்கும் வாய்ப்பு இல்லை என்று மனிதன் மலையில் இருந்து இறங்கி காடும் காடு சார்ந்த இடத்துக்கு வருகின்றானோ, நிலத்தை சீர்திருத்தி விவசாயம் பண்ண ஆரம்பிக்கின்றானோ, எப்போது பாத்தி கட்ட ஆரம்பிக்கிறானோ, சண்டையும் சச்சரவும் அப்போது துவங்கி விடுகிறது. அதனால் சிவன் ஒரு தூதனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நல்ல மனிதராக, நல்ல மன்னனாக வாழ்கிறான். இதனால் தான் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லுவார்கள். எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்பது சைத்தானால் உருவாக்கப்பட்ட ஒரு வசனமாகும். தென்னாடு என்பது சிவன் ஆண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த கிரியுகம் என்று சொன்னால் மலையுகம் என்று சொன்னேன். இந்த மலையிலே வாழும் பொழுது மக்கள் அநீதி செய்ய வாய்ப்பில்லை, தூதர்கள் வருவதற்கும் வாய்ப்பு இல்லை. நல்ல மனிதர்கள் வாழ்ந்தால் மட்டும் போதுமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் நல்லவை சொல்வதற்கு பல சித்தர்கள் வாழ்ந்ததாக சங்க இலக்கியம் சொல்லி காட்டுகிறது.